ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு கால் வலி இருக்குதா? இல்லை சயாட்டிக்கா பெயின் மாதிரி இடுப்புல இருந்து கால் வரலும் வலி இருக்குதா? மூட்டு வலி, முதுகு வலி, எந்த வலி இருந்தாலும் சரி, அதுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடச்சிருக்குது. இது வந்து என்னோட அனுபவத்தில் கிடைச்ச உண்மை. அதனால நாங்கள் வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து ஆயில் காய்ச்சி கொடுத்தாங்க. அந்த ஆயில் தேய்ச்சதுக்கு பின்னாடி எனக்கு வலி குறைஞ்சிருக்குது. இப்போ நல்லா நான் நடக்க ஆரம்பித்தேன். முதல்ல நடக்கவே முடியாமல் இருந்துச்சு. இப்போ நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. சரி, நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க வலியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு வந்து அந்த ஆயிலை காய்ச்சி நீங்கள் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்து சாம்பிளுக்கு கொடுத்து எப்படி இருக்குதுன்னு கேட்டோம். நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்க வந்து எனக்கு ஆயில் வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இப்போ மறுபடியும் நாங்கள் வந்து செக்கு எண்ணெய் வாங்கி காய்ச்ச போகிறோம். இப்போ அந்த வலி வந்து எல்லாத்துக்குமே குறைஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால எனக்கும் நல்லா நம்பிக்கை வந்துருச்சு. யாருக்காவது வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், ஆர்டர் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் காய்ச்சி கொடுக்குறோம். இப்போ நாங்கள் ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அம்மாவும் நானும் வாங்க பார்க்கலாம்.
ம் ரெடியாக காய்ச்சலாம்.
ரெடியாக காய்ச்சலாமா? என்ன? ஆ, முடக்கத்தான் இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இது இந்த இதே இதே முடக்கத்தான் இலை பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க.
சரி சரி. ம்,
வேப்பலை மாதிரியே இருக்கும், மூணு மூணு இலையா
முதல்லயே நம்ம காய்ச்சினப்பே காமிச்சிருக்கோம். ம்
காட்டியிருக்கோம். இருந்தாலும் இப்போ ரெண்டாவது தடவை நான் காய்ச்சுறோம்.
ம்
காய்ச்சி காய்ச்சி இது ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்கிறோம்.
நாங்கள் ஏதோ விளையாட்டுத்தனமாக காய்ச்சினோம். அது பார்த்தீங்கன்னா செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்குது. அதனால் மறுபடியும் இப்போ காய்ச்சுறோம். நிறைய பேர்த்துக்கு கேட்டிருக்காங்க.
இது இது பே
ம்
இந்த எண்ணெய் போட்டு கா சாம்பிளுக்கு காய்ச்சி அன்னைக்கு நாங்கள் போட்டோம்.
ம் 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 ம்
போட்டு பிள்ளைக்கு ஒரு நாலஞ்சு நாள் போட்டிருப்பா, ஒரு ஆறு ஏழு நாளே போட்டிருப்பான்னு வைங்களேன்.
ம் ம்
அப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அவள் நடக்க முடியாமல் அழுதுட்டு கிடந்தா.
ம்
உங்களுக்கே தெரியும், ஒரு நாள் டெய்லி ரொட்டீனில் பா பார்த்தீங்கல்ல, பால் எடுக்க போகல, ரொம்ப நடக்க முடியாமல் நடந்தா, அழுதா, எந்திரிச்சு உட்காந்தெல்லாம் அழுதுருக்கு. அதுக்காகத்தான் நான் எங்கே போய் பார்த்தாலும் தீர மாட்டேங்குதுன்ட்டு தான் நான் இதில் இறங்குனேன். சரி பார்க்கலாம், நம்மளே காய்ச்சி பார்க்கலாம். மெடிக்கல் இதில் நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கேட்டால் பொடி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்தோம். சூப்பராக இருக்குது. அக்கம் பக்கத்தில் ரெண்டு மூணு பேர்த்துக்கு கொடுத்தோம், அவங்க கேட்குறாங்கன்னு கொடுத்தோம். கொடு இந்த வீடியோவை பார்த்து கேட்டாங்க, கொடுத்தோம். சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்தோம். நாங்கள் கொஞ்சம் தானே காய்ச்சினோம். கொடுக்க போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க, எங்களுக்கு இதே மாதிரி தேங்காய் எண்ணெயிலேயே காய்ச்சி கொடுத்துருங்க, எண்ணெயில காய்ச்சினீங்கன்னு கேட்டாங்க. தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னோம். தேங்காய் எண்ணெயில் தான் நான் காய்ச்சினேன். ஆமாம், வீடியோவில் பார்த்தா தேங்காய் எண்ணெய்ன்னு தான் சொன்னீங்க, இதே வாங்கிக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க, காய்ச்சி கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் ப எண்ணெயெல்லாம் வாங்கியாந்து வச்சுட்டோம், தலையும் பொரிச்சாந்து வச்சுட்டோம்.
ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமான தேங்காய் எண்ணெய், சுத்தமான மரச்சக்கெண்ணெய்.
இப்போ இதை செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெய், அன்னை மரச்சக்கு எண்ணெய்.
ம், அதான் வாங்குவோம் நாங்கள் எப்போவும்.
இதுதான் நாங்கள் எப்போ வீட்டுக்கு புழங்குறது, இதுதான் மக்களுக்கு கொடுக்குறது. இது நல்லதாக செய்யணும், அதுதான் நல்லது.
ம் ம்
நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு கெட்ட பேர் கிடைக்கும், நம்மளுக்கு கஷ்டப்படணும்.
சரி, காய்ச்சலாமா?
ஆமாம், காய்ச்சலாம்.
நேரமாயிருச்சு. ம் ஃபஸ்ட்டு முடக்கத்தான் இலையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி விடாமல் அரைக்கணும். அரைச்சிட்டு நாங்கள் காமிக்கிறோம்.
ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிருக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முடக்கத்தான் தலையை வந்து அரைச்சிட்டு வந்துட்டாங்க அம்மா. தண்ணி லைட்டாக தெளித்து அரைச்சாங்க. அப்படி இருந்தாலும் நல்லா நைஸாக மாட்டேங்குது. ரொம்பவும் தண்ணி விட்டால் எண்ணெயில் பயங்கர போட்டால் தெறிக்கும். அதனால இந்த மாதிரி அரைச்சிருக்காங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா அன்னைக்கு இந்த மாதிரி தான் அரைச்சாங்களாமா.
அப்படி அரைச்சாலும் போதும். அன்னைக்கு பிடிச்சா அரைச்சோம்.
இப்போ அரைச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்தது என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். பூண்டு தோல் உரிக்காமல் ஒரு ப எத்தனை பல் இருக்குமோ
ஒரு பத்து பல்லு இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி இருக்குது.
தட்டி வச்சுருக்காங்க.
எண்ணெய்க்கு தகுந்தது போடணும்.
ஆமாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய், மரச்சக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம் அரை லிட்டர் எண்ணெய். ம் ம்
ஐநூறு மில்லி ஃபுல்லாக இருக்குது. இந்த பாட்டில் ஃபுல்லாக இருக்குது. இதில் காய்ச்சி ஊற்றி பார்க்கலாம் எவ்வளோ ஆகும். ஆண்டவரே, இந்த எண்ணெய் நல்ல முறையில் வந்து எல்லாத்துக்கும் கால் வலி நல்லா இருக்குதுன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு சொல்லணும், கமெண்ட்ஸில் சொல்லணும். ஆண்டவா,
ம் இப்போ தட்டி வச்சா பூண்டு சேர்த்திக்கிறாங்க அம்மா.
தோலோடு தட்டி வச்ச பூண்டு
ம் பூண்டு சேர்த்து முதல்ல அது போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம்.
இது நல்லா வேகணும்.
ம் சுத்தமான மரச்சக்கெண்ணெய் நல்லா பொங்கி வருது பாரு.
ம் சுத்தமான மரச்சக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் பொங்குது போய்.
ம்
ம் நல்லா செவந்துருச்சு, நுரையெல்லாம் அடங்கிருச்சு.
பாருங்கள், இது வந்து பூண்டு பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. இதனோட எசன்ஸ் எல்லாம்
இப்போ போடலாம் தலையை.
அடுத்தது தலையை போட்டுக்கலாம். பார்த்து தூரமாக நின்று போடுமா, ப தெரிக்கும். பாருங்க எவ்வளோ நுரை எப்படி மேலே வருதுன்ட்டு. கொஞ்சம் தூரமாக நின்று தான் போட்டுக்கணும், இல்லைன்னா முகத்துல எல்லாம் தெரிக்கும். தண்ணி லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிருக்குது, இல்லைன்னா அரைவிட மணின்றுச்சு.
இருவா
போட்டு இதை அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே விடணும், இல்லை கிளறிக்கிட்டே இருக்கணும் அப்படியே.
நல்லா வேகணும்.
ம்
கலர் இறங்கு அப்படியே பச்சை பசேர்னு.
ஒரு சில பேர் அப்படியே முழுசாக அப்படியே தலையை முழுசாக போடுறாங்க. அந்த மாதிரி போடும்போது அந்த எசன்ஸ் இறங்காது.
அது அதில் எசன்ஸு அதிகமாக இறங்கவே இறங்காது.
சும்மா முருங்கை இலை எப்படி மொறு மொறுன்னு ஆகுது அந்த மாதிரி ஆயிரும்.
அந்த மாதிரி ஆகும். ஆமாம்,
அதனால கொஞ்சம் நல்லா அரைச்சி போட்டோம்னா அந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். அதுக்கு வேண்டி தான் இந்த மாதிரி போடுறது. எவ்வளோ நேரமாக காய்ச்சணும்?
ஒரு அஞ்சு நிமிஷம் காய்ச்சிட்டு இப்போ தானே போட்டு கொடுத்தாளா.
சரி, இன்னுமே நுரை வந்து இறங்கணும்.
இன்னும் இறங்கணும் சாயம், இன்னும் இறங்கணும், நல்லா சாயம் இறங்கணும். பெரிய அப்படியே மொறு மொறு மொறுன்னு ஆயிரும்.
அவ்வளோதாங்க. கடைசியாக பச்சை கற்பூரம் போடுறோம். போட்டுட்டு இதை ஆற விட்டு வடிகட்டிட்டு காமிக்கிறோம். பாருங்க, ஆயிலெல்லாம் அம்மா காய்ச்சிட்டாங்க. நல்லா ஆற வச்சு வடிகட்டியாச்சு. நல்லா துணியில் புழிஞ்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ அரை லிட்டர் எண்ணெய்க்கு நம்ம எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். திக்கு கலர் ஆயிடுச்சு பாரு, காஞ்சு கரும் பச்சை கலர் ஆயிடுச்சுங்க எண்ணெய்.
கரும் பச்சை
பாருங்க, ஒரு நானூறு எம்எலுக்கு பக்கமாக கிடச்சிருக்குது நம்மளுக்கு.
வரல, நானூறு மில்லி கிடச்சிருச்சு.
கிடச்சிருக்கு. நூறு மில்லி ஆயில் போயிடுச்சு, நானூறு எம்எல் கிடச்சிருக்குது.
போயிடுச்சு.
இப்படி தான் ஆயில் காய்ச்சி நாங்கள் ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மூடி மூடி போடு.
இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆயில் காய்ச்சி இதே மாதிரி நீங்கள் காய்ச்ச முடிஞ்சதுன்னா காய்ச்சி தேய்ச்சி பாருங்கள் காலுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். கடைக்கு போய் மாத்திரை வாங்கி போட்டு கிட்னி போயிருங்க. மாத்திரை போட்டால் எனக்கு பயம் ரொம்ப. அதனால் பெயின் கில்லர் போடுறதுனாலே ரொம்ப பயம். டாக்டர்கிட்ட போகிறதுனா முந்நூறுரூவா நானூறுரூவா ஃபீஸ் கொடுக்குறதா இருக்குது. மணிக்கணக்கில் காற்று உட்காந்துருந்து இவ்வளோ இவ்வளோ மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்மளால் சாப்பிட்டா நம்மளுக்கு ஒன்றுமே நல்லா இருக்கிறதில்ல. அப்போதைக்கு வேணால் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். திருப்பியும் கொண்டு வந்து நாலாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணணும். இது வந்து நல்லா ரிலீஃப் கொடுக்குது. இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி தேய்ங்க. முடியாதவங்க எங்ககிட்ட கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். சொன்னீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் காய்ச்சி தர்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஷேர் பண்ணுங்க முக்கியமாக.
முக்கியமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கால் வலி இருக்கிறவங்க.